தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் இசைஞானி இளையராஜாவிற்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. இந்த விழாவில் ரஜினி இளையராஜா குடித்துவிட்டு போட்ட ஆட்டத்தை பற்றி பேசியிருந்தார். அரசு விழாவில் ரஜினி குடியை பற்றி பேசியது பேசுபொருளாகி இருக்கிறது. இளையராஜாவின் மூன்றாவது படமான பத்திரகாளி திரைப்படத்தில் அனைத்து பாடல்களையும் வாலி எழுதினார். அதில் இரண்டு பாடல்கள் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாகி சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தன. அப்பொழுது இதை கொண்டாடுவதற்காக ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அதில் அனைவரும் சரக்கு அடித்துக் கொண்டு இசை கருவிகளை வைத்துக் கொண்டு மகிழ்ச்சியாக இருந்துள்ளார்கள். அப்பொழுது சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டு சண்டையாக மாறியுள்ளது. அன்றிலிருந்து தான் இளையராஜா குடித்து விட்டால் இசை கருவியை கையில் தொடமாட்டேன் என முடிவு எடுத்தார். இந்த தகவலை வாலி அவர்கள் தன்னுடைய நண்பர்களிடம் பகிர்ந்து இருக்கிறார். ஆனால் அதன் பிறகு இளையராஜா குடித்து இருக்கிறார். அதன் பிறகு நடந்த விஷயத்தை தான் ரஜினி தற்பொழுது மேடையில் பேசியிருந்தார். இளையராஜா குடியை நிறுத்தியது எண்பத்தி இரண்டாம் ஆண்டிற்கு பிறகுதான். கே சங்கர் இயக்கத்தில் தாய் மூகாம்பிகை என்ற திரைப்படத்தில் ஜனனி ஜனனி என்ற பாடல் இடம்பெற்றிருக்கும். கே ஜே யேசுதாஸ் பாட வேண்டிய பாடலை இளையராஜா பாடியிருந்தார். அதன் பிறகு அந்த பாடல் படத்தில் வைக்கப்பட்டு பாடல் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுகிறது. அந்த படம்தான் இளையராஜாவை மாற முக்கிய காரணமாக அமைகிறது. அதன் பிறகுதான் இளையராஜா குடிப்பதையே நிறுத்திவிட்டு தனது தோற்றம் என அனைத்தையும் மாற்றிக்கொண்டார். அனைவருக்கும் இளம் வயது விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுது ஒரு சிலாயிப்பு இருக்கத்தான் செய்யும். அப்படிதான் ரஜினி பேசியதை கேட்ட இளையராஜா சற்று தடுமாறி விட்டார். ரஜினிகாந்த் இப்படி பேசியதில் இளையராஜாவிற்கு கொஞ்சம் வருத்தம் உள்ளதாக கூறப்படுகிறது.